பைக் டாக்ஸி என்பது நாம் மட்டும் முடிவெடுக்கின்ற விஷயமல்ல ஒன்றிய அரசு இணைந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம் ஒன்றிய அரசு ஏற்கனவே இந்த பைக்குகளை வாடகை ரீதியாக பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது எனவே அது தமிழ் இந்தியா முழுவதற்கும் பொருத்தமானது அதேபோல நீதிமன்றங்களில் பல்வேறு விதமான கருத்துக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது நாம் இது குறித்து ஆய்வு செய்வதற்கு ஏற்கனவே உயர் அலுவலர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து அந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றன காரணம் அந்த பைக் டாக்ஸி என்பது இன்றைக்கு பரவலாக இந்தியா முழுவதும் எல்லா இடத்திலும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது இங்கேயும் ஏற்கனவே பயன்பாட்டில் கடந்த ஆட்சிக் காலத்திலிருந்து இருக்கிறது அதில் பயணம் செய்வதைய பாதுகாப்பு முக்கியம் என்பது என்கின்ற நோக்கத்தில் தான் நாம் அந்த பணியை கையில் எடுத்திருக்கின்றோம் காரணம் வாடகை இல்லாத வாகனங்களில் ஒருவர் வாடகைக்கு பயணம் செய்வது என்பது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படாது எனவே ஏதோ ஒரு சிறு ஏற்பட்டாலும் அதற்கான நிவாரணம் தேடுகின்ற நேரத்தில் நீதிமன்றத்தில் அது மறுக்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறது எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆய்வு செய்து எப்படி அதை நடைமுறைப்படுத்தலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இன்னொரு புறம் ஆட்டோ ஓட்டுகின்ற ஓட்டுநர்களுடைய சங்கங்கள் சார்பாக இதற்கு எதிர்ப்பும் இருக்கிறது நேற்றுக்கு அதற்கான ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நடைபெற்றிருக்கிறது இந்த சூழலில் இதில் பயணிக்கின்ற பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற விதமாக அவற்றை ஆய்வு செய்வோம் என்று போக்குவரத்துறை ஆணையர் அறிவித்திருக்கின்றார் அதான் இரண்டு விதமான கருத்துக்களும் இருக்கிறது அதாவது இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது நீங்கள் சொன்னது போல் பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கின்ற ஒரு சூழலும் இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் சில பேர் அதை லட்சக்கணக்கில் கணக்கு சொல்கிறாங்க இன்னொரு புறம் ஏற்கனவே இது ஆட்டோ ஓட்டுவதையே முழு நேர வாழ்வாதாரமாக நம்பி பணியில் இருக்கிறவர்களுக்கு இதை ஆபத்தாக உணர்கிறார்கள் அரசை பொறுத்தவரை ஏற்கனவே ஒன்றிய அரசு கொடுத்திருக்கின்ற அந்த நடைமுறைகளை பின்பற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் இன்னொரு புறம் நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்ற எதிர்பார்ப்பிடம் இருக்கிறோம் எனவே இது ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய பணி இந்த நிலைக்கு இது ஒரு பக்கம் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது எதிர்ப்பையும் பெற்றிருக்கிறது என்ற நிலையில் அரசு அதில் பயணிக்கிறவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய முதல் இடத்தில் நாம் இருக்கின்றோம் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அந்த பயணிக்கு ஆமாம் அதை தான் நான் சொன்னேன் ஒரு வாகனம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லோ போடா ஒயிட் போர்டாங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க அது வந்து ஒரு டாக்ஸியாக பயன்படுத்துகின்றவர்கள் அதற்கான பதிவு செய்து உரிமம் பெற்று பயணிக்கின்ற பொழுது அதை பயணிக்கிறவர்களுக்கு இன்சூரன்ஸ் செய்கின்ற பொழுது அதில் வித்தியாசம் இருக்கிறது சொந்த வாகனத்தில் பயணம் செய்வதற்கும் வாடகை வாகனத்தில் பயணம் செய்வதற்கும் அதே நிலைப்பாடு தான் பைக்கிலும் இருக்கிறது ஏன்னால் என்று ஏற்கனவே ஒன்றிய அரசானது எப்படி கார் கனரக வாகனங்கள் வாடகைக்கு பயன்படுத்தப்படுகிறதோ அதே போன்று பைக்கையும் பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் அடுத்த கட்டம் இன்னும் சில நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் விரைவில் அது குறித்த அறிவிப்பு வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது எனவே இதை ஒட்டியெல்லாம் முடிவெடுத்துதான் ஒரு முடிவு முடியும் இந்த பயணி அதில் பயணம் செய்கிறவங்களுடைய பாதுகாப்பு முக்கியங்கிற காரணத்தினால் அந்த வாகனங்கள் தணிக்கை செய்யப்பட்டு எந்த வாகனமாக இருந்தாலும் நீங்கள் ஏற்கனவே டூ வீலரில் போகிறவங்களுக்கு வந்து பல பேர் லைசன்ஸ் இல்லாமல் போகிறாங்க இன்சூரன்ஸ் இல்லாமல் பல இருசக்கர வாகனங்கள் இயக்கிற சூழல் இருக்குது அதெல்லாம் காவல்துறை ஆய்வு செய்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள் அதுபோன்று முழுமையாக ஆய்வு செய்கிற பணிகள் இயங்குவோம் தான் போக்குவரத்து ஆணையர் அறிவித்திருக்கின்றனர் ஆமாம் நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் இல்லைன்னா வாகனத்தை கைப்பற்றுறதுல அந்த கட்டத்துக்குலாம் இப்போ நம்ம போக போகிறது இல்லை அது அடுத்தடுத்து ஆய்வு செய்து தான் அந்த முடிவுக்கு போகுது வண்டி வண்டி நீங்கள் டாக்ஸியாக என்ன நீ யார் செக் பண்ணணும்ல ஒன்றி அரசு அறிவிச்சிருக்குது அந்த அடிப்படை அடிப்படையில் அடுத்த கட்டம் அதை தான் சொல்கிறேன் சில விஷயங்கள் வந்து காலச்சூழலுக்கு ஏற்ப மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது தொழில்நுட்ப மாற்றம் வர மாதிரி ஒவ்வொரு துறையும் புதிய தொழில்நுட்ப வளர்ச்சியை சந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறது அது வருகின்ற பொழுது எப்படி ஒரு லேண்ட்லைன் ஃபோன் இருந்தது நீங்கள் மொபைல் ஃபோன் வந்துச்சோ அது போன்ற அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வருகின்ற பொழுது அதற்கேற்ப காலச்சூழலுக்கு ஏற்ப விதிமுறைகளை சட்டத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது எனவே அது குறித்து பொதுமக்களுக்கு இருக்கின்ற சாதகங்கள் என்ன இதில் பயணிக்கின்றவர்களுக்கு இதனால் ஏற்படும் பாதகம் என்ப எல்லாம் ஆய்வு செய்வதற்கு ஏற்கனவே உயரதிகாரிகளை கொண்டு ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறோம் முடிவெடுக்கப்படும் சைதாப்பேட்டையில ஒரு ரேபிடோ பைக் ஓட்டிட்டு போன பையனை பிடிச்சி அடிச்சிருக்காங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் பல இடங்கள்லயும் ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழில் முறை எதிரிகளா வந்து பைக் டாக்ஸி ஓட்டக்கூடிய இளைஞர்களை பார்த்து அடிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க இல்ல ஒரு முறைப்படியான அங்கீகாரம் இல்லாமல் செய்கின்ற பொழுது அவங்களுக்குள்ள வர தொழில் போட்டி இதுக்கெல்லாம் ஒரு இறுதி முடிவு எடுப்பதற்கான கட்டம்தான் நமக்கு இப்போ இந்த அந்த கட்டத்தில் இருக்கிறோம் அந்த உயர் அலுவலர்கள் அது குறித்து ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்த பிறகு நிச்சயமாக முடிவெடுக்கப்படும்